என்ன பாப்பா செய்கிற?
இன்னைக்கா கிரேவி செய்ய போகிறேன் மாமா.
ஆ.
ப்ராக்கோலியும் சோயாவும் கிரேவி, மீல் மேக்கர் போட்டு கிரேவி செஞ்சுட்டு இட்லி தோசை ரெண்டும்.
அப்படியா? அப்படியா? ஆ. ஆ.
அதுக்காக இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ. ஓகே.
பாருங்கள், இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ அரைக்க போகிறேன்.
ஆ.
இதை அரைச்சிட்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கிட்டு தாளிக்கிறது தான் வேலை.
ஆ.
இங்கே பாருங்க,
நல்லா இழைச்சிட்ட பாப்பா நீ.
உடம்பு அந்தளவுக்கு இதுவாகிடுச்சுல்ல.
ம்.
ப்ராக்கோலியும் சோயாவும் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
விராட் கோலி, பச்சை காலிஃப்ளவரு, விராட் கோலி.
ஆமாம், ப்ராக்கோலி.
ம். விராட் கோலியும் சோயாவும்மா.
ஆமாம் ஆமாம்.
சரி, வெந்துருச்சா?
சும்மா ஒரு ஆவி கட்டியிருக்கேன், அவ்வளோ. அது வந்து காலிஃப்ளவர் மாதிரி தான் இதுவும் சுத்தம் பண்ணணும்.
ஆ. சரி.
அதுக்காக உப்பு மஞ்சள் தூளில் போட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. சரி.
இப்போ இதை ஃபஸ்ட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம்.
சரி.
இஞ்சி வந்து சரியாக அடிபட மாட்டேங்குதுன்ட்டு நச்சு போட்டுட்டேன் கொஞ்சம்.
ஆ. அப்படியா?
ஆமாம், பூண்டு ஒன்று ரெண்டாக இருந்தால் கூட ஒன்றும் தெரியாது.
ஆ. சரி.
இஞ்சி வந்து நைஸாகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரி. ஆ.
பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு நம்ம.
ம். சரி.
இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம் தட்டில்.
ம். ம்.
இதுலேயே தக்காளி போட்டுக்கலாம்.
ம். ம்.
சும்மா ஒரு சுற்று சுற்றுனா போதும், ரொம்ப இதுவாக அடிக்கணும்னு இல்லை.
ஆ.
தக்காளி தெரியாத அளவுக்கு அடித்தா போதும்.
ம்.
பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு.
ம். ம்.
இதையும் எடுத்து இப்போ இப்படி வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ அடுத்தபடியாக
ம்.
இதை எடுத்து இப்படி மாற்றி வச்சுக்குவோம்.
ம். ம்.
கடாய் இதில் வச்சுக்கலாம்.
ம்.
கடாய் எடுத்துக்கிறேன்.
ம். வேக வைக்கணுமா என்ன?
கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கணுன்றது கிடையாது.
சரி.
அதுதான் அதுலேயே கொதித்து நல்லா வெந்திருக்கு.
ஆ.
இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் அந்த உப்பு மிளகாத்தூள்லாம் போடுறோம்ல, அதுக்காக இது பண்ணுறோம்.
ஆ. ஆமாம்.
இந்த லைட்டர் எப்பயுமே பார்த்திங்கன்னா அடுப்புக்கு அடியில் அடியில் போய் நின்றுக்குது.
ம். ம். ஒளிஞ்சிக்குது.
ஒளிஞ்சிக்குது. இங்கே வச்சு வச்சு ஒளிஞ்சிருது.
அதான். ம். அந்த சின்ன வயசில் திருடன் போலீஸ் விளாடுவாங்க தெரியுமா?
ஆமாம்.
கண்டுபிடின்னு.
ஆ ஆ
அந்த மாதிரி அது. அதே மாதிரி கிச்சி கிச்சியன் தாம்பாளம்னு சொல்லி விளாடுவாங்க.
மண்ணில் ஆலயத்தில் பாருங்க, நம்மளாம் விளாடுவோம் பாருங்க, குச்சி வச்சு ஒளிச்சு வச்சு செம சூப்பராக இருக்கும்.
மண்ணில். ஆ, சின்ன குச்சி. ஆ, சின்ன குச்சி. ஆ, குச்சி ஒளிச்சு வச்சு மணலில்.
இதுக்காகவே சின்ன பிள்ளையா மாறிடணும் மாமா.
ஆ.
இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
ம். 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 ஓகே.
நம்ம இதை இப்படியே எடுத்து போட்டுக்கலாம்.
சரி.
கடாய் வச்சுட்டேன், காஞ்சிட்ருக்கு.
ம். ஓகே.
அதுக்குள்ளே நான் தாளிக்கிற ஜாமான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
2 கிராம்பு,
ம்.
பட்டை 2,
ம்.
அப்புறம் சோம்பு. ஏதாவது ஒரு டப்பாவில் வச்சுட்டு அப்புறம் எதில் வச்சோன்னு தேடுறது.
ம். ம்.
சோம்பு கொஞ்சம்
ம்.
அப்புறம் அதில் கொட்டிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன் மாமா.
ம்.
கடாய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம்.
காயட்டும், நல்லா கொதிக்குது தண்ணி. காம்பு இது சீக்கிரம் வேகாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒரு கொதி விட்டு வச்ச உடனே இது நல்லா வெந்துருச்சு மாமா.
ம். ம்.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருக்கு.
ம். ம்.
சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் அதில் போட்டுக்கலாம்.
தலைகீழா எடுத்துட்டணும் வீடியோவை.
அப்படியா?
ஆ, லென்ஸ் அங்கிட்டு இருக்கணும், இங்கிட்டு இருக்குதோ.
தெரியலையே, நீங்கள் நேற்று எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி பாருங்கள். பாருங்கள், தாளிக்கிற ஜாமான் போட்டாச்சு, பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதை பேஸ்ட் அதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா எண்ணெயில் சுருளை வதக்கட்டும். நல்லா வதங்கணும், சுருளை
பச்சை வாசம் போக.
பச்சை வாசனை போக வதங்கணும். இப்போ அடுத்தபடியாக
ம். பச்சை வாசம் போயிடுச்சா அதுக்குள்ள?
அது போயிடுச்சு போயிடுச்சு மாமா.
போயிடுச்சா?
வந்து பாருங்க,
இருக்கே, வாசம் இருக்கு.
வாசம் வந்துருச்சு. அடுத்தபடியாக தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதங்க விட்ருவோம் எல்லாத்தையும் ஒன்றா. நல்லா தக்காளி இந்த தடவை, ஆனால் அந்த தக்காளியில் விதை இல்லை மாமா, ஆனால் நல்லா வதங்குது.
இப்போதான் நிறையா தக்காளி கொண்டு வந்துட்டாங்கல்ல.
ஆப்பிள் தக்காளி மாதிரி பெருசு பெருசாக இருக்குது அது. நாட்டு தக்காளின்னு சொல்லி,
முன்னாடியெல்லாம் நாட்டு தக்காளி, பெங்களூர் தக்காளின்னு இருந்துச்சு.
நாட்டு தக்காளின்னு சொல்லி தான் விற்கிறாங்க அதையே.
ஆ.
ஆனால் அது நாட்டு தக்காளி கிடையாது.
இப்போ என்னமோ சிம்ரன் தக்காளிங்கிறான்.
ஐய, அப்படிலாம் இருக்கா?
ம். சிம்ரன் கத்திரிக்காய்.
மஞ்சத்தூள்,
ம்.
உப்பு,
ம்.
இருங்க வரேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன் மாமா.
ஓகே.
இப்போ நல்லா வதங்கட்டும்.
ம்.
இது பாருங்க, தண்ணி வருதுல்ல, இந்த மாதிரி தண்ணி வராமல் நல்லா சுண்டட்டும். அடுத்தபடியாக காய் போடணும். காய்கறி எடுத்து இந்த மசாலா போட்டுடலாம்.
கீழே கொட்ட போகுது அந்த குண்டா.
கொட்டாது கொட்டாது. கரண்டி போட்டு நமக்கு நல்லா வருது பாருங்க. போடுறதுல தான் இருக்குது. ஆல்ரெடி இதிலே நல்லா வெந்துருச்சு எனக்கு வந்து இது ப்ராக்கோலி.
உப்பெல்லாம் அதில்,
உப்பு நான் அதில் போட்டிருக்கேன்.
மஞ்சள்,
மஞ்சத்தூளும் உப்பும் தான் போட்டிருக்கேன் அதில்.
புளி.
புளி, வெந்தயம், அப்புறம் என்னென்னலாம் போடக்கூடாதோ எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம்.
ம். ம்.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாமாம்மா.
சோம்பு, கரம் மசாலா, கரம் மசாலா.
சோம்பெலாம் தாளிச்சாச்சு. கரம் மசாலா போடுறதில்ல. இப்போ அடுத்து
ஆ.
நம்ம மிளகாத்தூள் போடணும்.
ம்.
ஒரு 2 நிமிஷம் இது வதங்கட்டும். உப்பு, காரம்லாம் லைட்டாக
ம். உப்பு,
உப்பு அதிலே போட்டிருக்கேன், குழம்புலையும் போட்டிருக்கேன்.
புளி
புளி கரைச்சி தான் ஊற்றணும். புளி குழம்புக்கு இதுக்கு ஊற்றுறது.
எதில்?
புளி குழம்புல ஊற்றலாம் நாளைக்கு, இதில் ஊற்ற வேண்டாம்.
சரி, நல்ல வேலை.
இதிலலாம் புளி ஊற்றுறதில்ல புளி.
ம்.
சரி, இதில் ப்ராக்கோலி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம்.
இப்போ வந்து
நல்லா குழஞ்சிருமா?
நல்லாயிருக்கும்.
மாவு மாதிரி ஆயிருமா? எல்லாம் ஒன்றோட ஒன்றா போய் கரைஞ்சிருமா?
கிடையாது. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன்.
கரம் மசாலா
அதெல்லாம் நான் போடுறதில்ல.
ஒரு பிஞ்சளவு போட்டோம்னு வச்சுக்கோயேன், வேறு லெவலில்
என்னது கரம் மசாலாவா?
டேஸ்ட்டு போட்டிங்கன்னா வேறு லெவலில் அள்ளும்.
கரம் மசாலா போட்டுட்டா போச்சு.
ம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
ம். சரி.
ஃபஸ்ட்டு உப்புலாம் போட்டாச்சு.
உப்பு போடணுமா?
நம்ம கடைசியாக தான் டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
கல்லுப்பா? சரி.
வேர்த்து வேற கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாமாம்மா. ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கட்டும். செமி கிரேவியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சால் இட்லி, ஊத்தாப்பம், சப்பாத்தி.
சப்பாத்திக்கெலாம் அப்படியே செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு.
ம்.
வேறு எதுவுமே தேவையில்ல, இது ஒன்றே போதும்.
நல்லா கொதிக்கணும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம் லைட்டாக,
கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம்.
லேசாக அப்படியே மிக்ஸ் ஆகல.
லேசாக போட்டுக்கலாம். காரம்லாம் இருக்குது, அதனால் வந்து நம்ம பச்சை மிளகாலாம் எதுவும் போடுறதில்ல.
காரம் செம்மையாக இருக்குது.
நம்ம
ஒன்லி மிளகாத்தூள், நம்ம மிளகாத்தூள்
அதனால் நம்மளது வந்து நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும்.
அப்படியே கொதிக்கட்டும். இது
இப்போ நம்ம தோசைக்கு கல் வச்சிடலாம்.
தோசை எப்படி இருக்கு? கிரேவி
இதா கிரேவியா? நல்லா தான் இருக்குது.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக, அருமையாக, சரியான டேஸ்ட்டில் இருக்குது.
ஆ ஆ
டேஸ்ட் அருமை, அமோகம், வேறு லெவல் மாமா. இறக்கி வச்சுட்டா
ஓகே ஓகே.
இறக்கிடலாமா? இதை ஆஃப் பண்ணிட்டு அதில் தோசை காஞ்சிச்சு கல் இந்த ஊற்றுறேன்.
ம்.
சூப்பராக கிரேவி ரெடி. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. செம்ம சூப்பராக வருது தோசை. தோசை ஊற்றியாச்சு மாமா.
சரி.
அடுத்து கிரேவி வச்சு பசியாறிட்டு தோசை பாருங்க, சூப்பராக வந்திருக்கா?
ஆ ஓகே.
ஊற்றியாச்சு.
ஓகே,
தோசை ரெடி.
சொல்லு.
தோசையும்
ஆ
அது என்ன காய் மறந்து போச்சு, ப்ராக்கோலி சோயா மீல் மேக்கர் போட்டு கிரேவி செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
பிராக். ஆ ஓகே. ஆ ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்
சொன்னது அப்படியே மனப்பாடம் பயங்கரமாக சொல்கிறேன். Bye, good night.
bye, good night.
Taste பார்க்கலையே.
பார்த்துக்கலாம்.
ஆ சாப்பிட்ரு. ஒரு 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 வாய் டேஸ்ட் சாப்பிடு. பிடிக்கலையா?
சூடாக இருக்குல்ல, அதனால தான். வேறு லெவல்.
ஓகே, பாய்.
வாங்க சாப்பிட்லாம். பாய்.